இந்த மொழியில இருபத்தேழு மொழிகள் கலந்திருக்கின்றன என்று அப்பொழுது நான் வரையறை செய்தேன். அதிலே அரபி, ஆங்கிலம், ஸ்பானியம். நான் ஒன்றை அடி வெளிப்படையாக சொல்லுகிறேன். இந்த கூட்டமெல்லாம் நேரு குடும்பம் எல்லாம் அதில் தான் வந்தது. நேரு குடும்பம் எல்லாம் இங்கிலாந்தில், அதனால தான் காஷ்மீரை விடக்கூடாது என்று எல்லாரும் இந்த இந்திய நாட்டில் போய் அந்த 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 செயலை செய்தது, அந்த கொடியை ஏற்றிவிட்டது என்பது நாட்கள் உண்டு நாள் மகிழ் மகிழின் யாருக்கும் எளிது தேறியதில்லையே. ஈஸ்வரன் கிருபையால் சகல பந்துக்களும் க்ஷேமம் எழுத வைத்துட்டான் நம்முடைய தாத்தாவை. இது தமிழா தமிழில்லையா என்று காண்பதற்கு இப்ப படி என்று ஒரு சொல். படி என்றா பொருந்துன்னு பொருள். இந்த பாசறையில் ரெண்டு மொழிகளையும் மூன்று மொழிகளையும் கலந்து பேசினது எதுவோ அது உருது. உருது என்கிறது பாரசீகத்துல முகாம் என்று பொருள். இப்பொழுது நாம் பேசுகிற இந்த தமிழில் என்னென்ன இருபத்தேழு என்னுடைய ஆய்வில் எண்பத்தி மூன்றிலே ஒரு நூல் வந்தது. அது அயற்சொல் அகராதி என்று பேர். பிற மொழிகள் என்ன கலந்திருக்கின்றன. ஒரு நூற்றி நூற்றி அறுபது பக்க நூல், நாற்பது பக்கம் முன்னுரை இருக்கும், நூற்றி இருபது பக்கம் இருக்கிற அடிப்படையான செய்திகள், ஒரு மூவாயிரம் நான்காயிரம் அடிப்படையான சொற்களை பற்றி எழுதினது. அதற்கே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் தன்னுடைய தென்மொழியில மூன்று ஆசிரிய உரை இன்றைக்கு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தி எழுதுகிறார். அருளியின் சொல்லாராய்ச்சி ஒன்றே தமிழை மீட்கும் அருந்திறன் கொண்டது, ஒன்றே என்றால் இது மட்டும்தான் என்று. ஆனால் இந்த தமிழகம் திரும்பி பார்க்கவில்லை, எந்த ஆய்வையும் திரும்பி பார்க்கவில்லை. இவனுக்கு அறிவே தேவையில்லை. போலித்தனமான வாழ்க்கையே, போலித்தனமான வாழ்க்கையே, போலித்தனமான நாகரிகமே, போலித்தனமான இயங்குதல்களே வாழ்க்கையாக போய்விட்டது. இந்த மொழியில இருபத்தேழு மொழிகள் கலந்திருக்கின்றன என்று அப்பொழுது நான் வரையறை செய்தேன். அதிலே அரபி, ஆங்கிலம், ஸ்பானியம், பிரேசிலியன், இப்ப ரிகிஷா சொன்னா ரிகிஷா ஜப்பானிய சொல், ரிகிஷா பிரேசிலியன், இந்தி, இந்துஸ்தானி, இலத்தீனம், உருது, எபிரேயம், கன்னடம், கிரேக்கம், சமஸ்கிருதம், சப்பானியம், சிங்களம், சிரியக். இங்க சும்மா சிலுவைன்றான். இது அரமிக், வெஸ்ட் அரமிக்கில் இருக்கிற ஒரு சொல். அந்த சிலுவை என்கிறத கிறிஸ்துவ மத வழியாக அதை பின்பற்றி இருக்கிறான். அது சிரியக் என்கிற ஒரு மொழி, வெஸ்ட் அரமிக், மேற்கு அரமிக். அது சீனம், டச்சு, துருக்கி, துளு, தெலுங்கு, பாரசீகம், பாலி, பிரெஞ்சு, பிராகிருதம், போர்த்துகீசியம், மராத்தி, மலேயம், மலையம், மலையாளம். இந்த இருபத்தேழு மொழிகளை கலந்து கொண்டுதான் நாம் தமிழ் பேசுகிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த வேலையை நான் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முந்தி தொடங்கினேன்.
இதிலே ஆங்கில அந்த ஆரியர்கள் இதுக்கு உள்ளே வருகிற பொழுது அவர்கள் இயல்பா குமட்டூர் கண்ணனார் என்கிற ஒருவர் புல புலவர், அவர் முன்னூத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருநூற்றி ஐம்பது வரையிலான காலத்தில் வாழ்ந்தவர் கிமு. அவர் தொடர்பா இருக்கிற ஒரு ஒரு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்கிற ஒருவனை பாடின பாடல்கள் இருக்கிறது. அப்பொழுது அதில் ஒரு பதிவு செய்கிறார். ஆரியர் ஆரியர் துவன்றிய பேரிசை இமயம். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? நிறைய ஒரு கூட்டமாக திரளாக வந்தார்கள். நான் ஒன்றை அடி வெளிப்படையாக சொல்லுகிறேன். இந்த கூட்டம் எல்லாம் நேரு குடும்பம் எல்லாம் அதில் தான் வந்தது. நேரு குடும்பம் எல்லாம் இங்கிலாந்தில், அதனால தான் காஷ்மீரை விடக்கூடாது என்று எல்லாரும் இந்த இந்திய நாட்டிலிருந்து எல்லாரும் எல்லா வகையான சூழ்ச்சிகளையும் செய்கிறார்கள். அந்த மக்களுக்கு தொல்லை தருகிறார்கள். அந்த நேரு குடும்பம் எல்லாம் காஷ்மீரில், காஷ்மீரினுடைய பண்டிட் அவர், அந்த குடும்பம். அதுதான் நம்முடைய நாட்டை எல்லாம் எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு நம்முடைய இனத்தை எல்லாம் இலங்கையில் அழித்ததெல்லாம் அடிப்படையில் என்னென்னவோ நடந்தது. கண்டராவிகள் அதெல்லாம் கிடக்கட்டும். இது எதுக்கு சொல்லுகிறேன், ஆரியர்கள் வந்து அந்த இடத்துல தங்கி படிப்படி படிப்படியாக நுழைந்து அந்த கேரள பகுதியிலே உள்ளே வந்து நம்பூதிரிகளாகி பல்வேறு வகையாக நாடு முழுக்கும் இப்படி அப்படிமா பரவி என்னென்ன குட்டிச்சோறு பண்ண வேண்டுமோ இந்த மொழியை அவர்கள் மிக நுட்பமாக செய்து விட்டார்கள். இதிலே து ஆரியர் துவன்றிய என்ற துவன்று நிறைவ துவன்று நிறைவாகும் என்று Tholkappiyam உரியல் பகுதியில் எழுதுகிறான். துவன்று எல்லாம் அப்பொழுது கூட்டமாக வந்தது செய்தி. சரி, இவர்கள் வந்த உடனே படிப்படியே நம்முடைய மொழியில அரசனை கையில வைத்துக்கொண்டு, நீங்கள் வந்து கழக இலக்கியங்கள் என்று சங்க இலக்கியங்கள் என்கிறவர்கள் என்ன நுட்பமான அறிவுடையவர்கள் என்கிறதை எண்ணி பார்க்க வேண்டும். புலவர்கள் அமைந்திருந்தார்கள். அரசன் செய்த கொடுமையெல்லாம் பார்த்துவிட்டு அமைந்திருந்தார்கள். ஆனால் எந்த இடத்திலே செய்தியை சொல்ல வேண்டுமோ அங்கு சொன்னார்கள். அதில் பதிவு இருக்கிறது, அதெல்லாம் மறைவு பதிவு. இயல்பா பாரி போய் காட்டுக்கு போனான். ஒரு முல்லை கொடி அப்படி காற்றில் அசைந்து கொண்டிருந்தது. பற்றி படர்வதற்கு ஒரு கொழுகொம்பு இல்லை. பார்த்து இறக்கப்பட்டான். உடனே தன்னுடைய தேரை அங்கேயே விட்டு விட்டு, குதிரையை அவிழ்த்து விட்டு, தேரை அங்கேயே விட்டு விட்டு கொடியை அதை நாட்டி அதுக்கு பொருத்தி விட்டு வந்து விட்டான் என்று ஊரே பேசுகிறது. பல்வேறு நாடுகளிலும் அதை பற்றி பேச தொடங்கி விட்டார்கள். பாரி எவ்வளவு இரக்கமானவன், ஒரு கொடி அப்படி கொழுகொம்பு இல்லாமல் அலைவது கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. பாரி பாரி பழைய அப்படி பல வகையாக பாராட்டுகிறார்கள். அது ஒரு புலவன் சொல்கிறான், நாட்கள் உண்டு நாட்கள் உண்டு நாள் மகிழ் மகிழின். நாட்கள் என்றால் விடியற் காலத்தில் எடுக்கிற கள், விடியற் காலத்தில் இருக்கிற கல்லை குடிச்சிட்டு இந்த நாய் நாட்கள் உண்டு நாள் மகிழ் மகிழின், விடியற் காலத்தில் காய்ச்சப்பட்ட சாராயத்துக்கு. அதனால்தான் கள் என்கிற சொல்லி நின்று களிப்பு என்று வந்தது, மகிழ் என்கிற சொல்லி நின்று மகிழ்ச்சி என்று ஒரு சொல் வந்தது. சாராயம் குடிச்சா மகிழ்ச்சி வரும், கள் குடிச்சா களிப்பு வரும். நாள் விடியற் காலத்துல கல்லை குடிச்சிட்டு விடியற் காலத்திலேயே சாராயத்தை குடித்து விட்டு இந்த நாய் போய் போய் அந்த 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 செயலை செய்தது, அந்த கொடியை ஏற்றிவிட்டது என்பது நாட்கள் உண்டு நாள் மகிழ் மகிழின் யாருக்கும் எளிது தேறி இதல்லையே, எந்த நாயும் இப்படிதான் செய்யுன்றான். அதை சொல்லுகிற பொழுது இருக்கிற அழகு, நாட்கள் உண்டு நாள் மகிழ், அவன் அவன் குடித்து விட்டு இந்த பயல் இப்படி செய்திருக்கிறான் என்று ஒரு பதிவு செய்கிறான். அதைத்தான் அப்படிதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல சொன்னா அரச அரசன் கொன்று போட்டு விடுவான். அது இயல்பாக ஆரியர்களுக்கு ஆரியர்கள் யானையோடெல்லாம் பழக்கம், எல்லா வகை நுட்பங்களும் தெரியும். ஒவ்வொருவரும் ஒரு தனி இன்ஸ்டிடியூஷன், ஒவ்வொரு நிறுவனமாக இயங்குகிறான். ஒவ்வொருவனும் அவனுடைய நுட்பத்தை ஒரே ஒரு பார்ப்பான் என்றால் அவன் நம்மோடு ஒன்றவே மாட்டான். ஆனால் நிறுவனமாக தனியாக இயங்குவான். எல்லா இயக்கங்களும் அப்படி இருக்கும். இயல்பாக ஆரியருக்கு ஒரு பழக்கம் உண்டு என்று ஒரு பதிவு செய்கிறான். ஆரியர் பிடி பயின்று, பிடி என்ற பெட்டை யானை, பிடி பயின்றுன பெட்டை யானைக்கு பயிற்சி கொடுத்து ஆரியர் பிடி பயின்று தருவும் பெருங்களிறு போல பெரிய யானையை களிரை அவன் தன்மயமாக்கிக் கொள்வார்களே அது போல என்கிறான். என்ன நடந்தது அந்த காலத்தில் என்கிறதுனுடைய என்கிறதுனுடைய பதிவு அது. இப்படியெல்லாம் நம்முடைய மண் வெளிப்படையாக எல்லாவற்றையும் சொல்ல முடியவில்லை. சில குறிப்புகளை நம் போல் இருக்கிறவர்களுக்கு காட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். இது தொடர்பாக அவன் வந்த உடனே இப்போ நம் மொழி எப்படி ஆக்கிவிட்டான் என்றால், ஈஸ்வரன் கிருபையால் சகல பந்துக்களும் க்ஷேமம் எழுத வைத்துட்டான் நம்முடைய தாத்தாவை. ஈஸ்வரன் கிருபை, ஈஸ்வரன் என்றால் உடையவன், ஐஸ்வர்யம் உடையவன் ஈஸ்வரன். அந்த உடையான் என்கிறது என்ன என்றால் அனைத்து வளங்களும் உடையவன் என்கிற பொருள்தான் இறைவன் குறிக்கப்பட்டான். எனவேதான் பெருவுடையார் என்கிறத பிருகதீஸ்வரர் என்று மாற்றினான். பிருகதீஸ்வரர். இந்த இந்த ஈஸ்வரனுடைய கிருபையால் சகல பந்துக்களும் க்ஷேமம் எழுதலாம். நம்முடைய தாத்தா எழுதினான் க்ஷேமம். ஒன்றும் இல்லை, நீங்க வந்துங்க, இது அடிப்படையாக சொன்னால் யா என்கிறது கட்டு, யாப்பு என்பது கட்டு. பாட்டை கட்டுவதற்குரிய இலக்கணம் இருக்கிறது, அது யாப்பு இலக்கணம். யாப்பு இன்னைக்கு அவன் நல்லா பாட்டு கட்டுவான் ஐயா அப்படின்னு சொல்லுகிறது அந்த கட்டுதல் என்கிறது ஸ்ட்ரெச்சிங் என்கிற கருத்து தான் அந்த யாப்புல இருக்கிறது. யாக்கை என்கிறது இந்த உடல், நாடி நரம்பு தசை குருதி எல்லாம் இதெல்லாம் எலும்பு கிலும்பு எல்லாம் கலந்த இந்த கட்டுமானத்திற்கு யாக்கைன்னு பேர். யா யாம் என்பது கட்டு, யாமை என்ற வலிந்த கட்டு ஓடு உடைய உயிர் என்று பொருள். அது மேல யானை வைத்து அழுத்தினாலும் கூட, யானை கால் வைத்தாலும் கூட அது அது சாகாது. அதனுடைய வலிவான காப்பு அப்படி இருக்கும். எனவே யாமை என்கிறது என்ன என்ற காப்பான வலிமை உடைய அந்த ஓட்டினை உடையது என்கிற பொருள் தான் ஆமை, டார்டாய்ஸ் என்று குறிக்கப்படுகிறது. இந்த யாம் என்கிற சொல் தான். யாம் என்கிறது ஏம், யாம் என்கிறது ஞாம் என்றாகி நாம் என்றானது. யாம் என்கிறது ஏம் என்கிறது தான் எம் என்று கூறுகிறது. ஏம் உடையேம் நின்றேம் சென்றேம் என்றால் யாம்னு பொருள் அதற்கு. அந்த ஏம் அதுபோல் யாம் என்கிறது ஏம் என்றாகி ஏமம் என்றால் காப்புன்னு பொருள். ஏமம் என்கிறது சேமம் என்றாகியது. அவன் சேமம்னு மாத்தினாது. எதற்கு சொல்லுகிறேன், அதுக்கு உள்ளே உள்ளே போனால் இங்கே வந்து அவர்கள் என்னென்னவெல்லாம் நம்முடைய மொழியை உட்கலந்து கொண்டு வேற்று வடிவங்களில் நம்மையே தாக்கினார்கள் என்கிற எல்லா வரலாறு பதியும் பிடிக்கும் பதியும். ஒன்று சொல்லுகிறேன், தமிழா தமிழில்லையா என்று கா காண்பதற்கு இப்போ படி என்று ஒரு சொல். படி என்றா பொருந்துன்னு பொருள். அப்பா இதை படி என்றா இதோடு பொருந்துன்னு பொருள். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, சாதி என்ற தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தபடி, தீமை வந்துடுமே மறுபடி. பாவேந்தர் கத்துவார், படி படி படி. இந்த படி என்கிறது படிந்தது காப்பின்னு பொருள். படி, இந்த படியை பிரதி நானா மெது என்கிறது மிருதுனாக்குறது போல. பிரதி என்ற உடனே அது அந்த உருது மொழியில, உருது என்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாட்டினுடைய மொழியும் இந்த நாட்டினுடைய மொழியும் அது தொடர்பாக இருக்கிற அரபியும் பாரசீகமும் பாசறை, உருது உருது என்ற பாசறைன்னு பொருள், முகாம்ன்ற பொருள் உடையது. அந்த பாசறையில் ரெண்டு மொழிகளையும் மூன்று மொழிகளையும் கலந்து பேசினது எதுவோ அது உருது. உருது என்கிறது பாரசீகத்துல முகாம் என்று பொருள், தொடர்பாக இருக்கிற படை முகாம் என்று பொருள், பாசறைன்னு பொருள். அந்த அதில் கலந்து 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 பேசின மொழி தான் உருது. அதுல எல்லாம் இந்தி இருக்கும், இந்துஸ்தானது இருக்கும், எல்லாம். இந்தி என்று இன்றைக்கு பேசுகிற நம்முடைய மோடி பேசுகிற அந்த மொழியெல்லாம் எண்பது மொழிகளுடைய கூட்டு. அதெல்லாம் கணக்கு தனியாக இருக்கிறது, நான் அதை விரிவாக நான் பின்னால் விளக்குவேன். எண்பது மொழிகளினுடைய கலப்பைத்தான் நாம் இந்தி என்று சொல்லுகிறோம். எல்லா சட்ட தொடர்பாக இருக்கிற சொற்களை கூட இன்றைக்கு இந்தியிலே பெயர் இந்தியிலே சொல்லுகிற ஒரு வகையான இழுக்கான இக்கட்டு நிலையில் நம்முடைய நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இதிலே படி என்கிறது அவன் பிரதியன் ஆக்கின பிறகு அவன் பர்த்தின்னு இப்ப சொல்றான். அவனுக்கு பர்த்தி இவன் வருவான் அப்படின்னா அவனுக்கு பர்த்தி முருகன் வருவான். அந்த பர்த்தி என்கிறது என்ன? முறையாகன்னு பொருள். முறையாக, அவனுக்கு பதிலாக, பகரமாக, அவனுக்கு ஈடாக, அவனுக்கு இணையாக பொருள். இப்படி இந்த சொற்கள் நம்முடைய சொற்களே வேறு வேறு கோணங்களாகி பிரதி, இதை பிரதி எடுத்துக்கொடு, இன்னும் சொன்னா இந்த முட்டாள்தனமா இதை காப்பி பண்ணி கொடு, இது தொடர்பா இருக்கிறது அவனுக்கு பருத்தி என்று இந்த சொற்கள் எல்லாம் ஒரு சொல் நம்மிடமிருந்தே போய் நம்மிடமே திருப்பி வந்து நம்முடைய மொழியை குலை குட்டி சோறாக்குகின்றது. அதுபோல் குல் வளைவு, குலவு வளை, குள் குள் குண் குணம் என்றா வளைந்த வணக்கமான பண்பு. குணம் என் குணம் என்றால் எளிய குணம் பொருள். என் குணத்தான் என்று thiruvalluvar சொல்கிறது. இறைவனுடைய தன்மை என்ன என்றால் ஒரு எளிவந்த தன்மை. வந்து வேண்டுகிறான், அது தொடர்பாக இருக்கிற தொண்டன் என்று சொன்ன வழிபடுகிறவன் அவனுக்கு நேரடியாக வர வேண்டும், அவன்தான் என் குணத்தான் என்று எட்டு குணம் என்றெல்லாம் அஷ்டகுணம் என்றெல்லாம் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இது தொடர்பா கொள் என்பது வளைவு, கொள்கு கொட்கு என்கிறது வளைவு, கொட்கு கொக்கு என்பது கொட்ப என்றால் சுடல என்று பொருள் thirukural கைய கையாளப்படுகிறது. கொட்கு என்கிறது கொக்கு என்றானால் வளைந்த கழுத்துள்ளதாகிய பறவை கொக்குன்னு சொல்லப்பட்டது. அப்படி வளைந்ததாக இருக்கிறது இருக்கிறது இரும்பு, இரும்புனுடைய துண்டு, அதனுடைய வளைவு குச்சி, அது தொடர்பாக இருக்கிறது கொக்கி என்று சொல்லுவோம். கொக்கி என்கிறது ஆங்கிலோ சாக்சானியத்துக்கு அதுக்கு முன்னால் இருக்கிற மொழிகள் எல்லாம் ஹோக், ஹெச்ஓ கே சி போட்டு ஹோக் வளைந்ததுன்னு பொருள். ஹோக் என்பது பிறகு hook, H double O K போட்டு ஹூக், ஹூக் என்பது கொக்கின்னு பொருள். நம்ம கொக்கி அங்க போய் ஹோக்குன்னு ஆகி ஹோக்கின்னு ஆகி, ஹோக்கின்னா வேற ஒண்ணும் இல்லை, ஹாக்கி என்கிறது எதுக்கு வைத்திருக்கிறாள் என்றால் அந்த முனை வளைந்திருக்கிறபடியான மட்டை ஹோக்கி என்கிறது அவன் சொல்லுகிறான். இந்த ஹோக்கி என்கிறது ஹூக் என்று சொன்ன பிறகு நாம் என்ன செய்கிறோம்? முட்டாள்தனமா அந்த ஊக்க கொடுங்க, அந்த ஊக்க ஊக்க அதாவது பின்ன சொல்றது ஊக்க கொடுங்க. இந்த நம்முடைய கொக்கியே அங்கு அங்கு ஹூக்கனான பிறகு ஓக் அது தொடர்பா இருக்கிறத ஊக்கு என்று சொல்லுகிறபடியான முட்டுக்கட்டைகளாக நாம் இருக்கிறோம் என்கிற அந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.